ஹலோ ஆல், இப்போ நம்ம வந்து துளுக்க சாமந்தி மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து காம்பினேஷன் வந்து துளுக்க சாமந்தி, எல்லோ கலர் துளுக்க சாமந்தி எடுத்திருக்கேன், துளசி எடுத்திருக்கேன், ரெட் ரோஸ், அதாவது குட்டி குட்டி ரெட் ரோஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து இது மூணு. இப்போ நான் இந்த மூணுத்தை வச்சு தான் கட்ட போகிறேன். எல்லோ கலர் துளுக்க சாமந்தி, துளசி அண்ட் ரெட் ரோஸ் அண்ட் நூல். நல்லா அந்த மாதிரி பெரிய ஊசியாக எடுத்துக்கலாங்க. அண்ட் ரெட்டையாக நீங்கள் நூல் போட்டுக்கிறது பெட்டர். இந்த மாதிரி நீங்கள் உலன் நூலும் போடலாம், இல்லை நீங்கள் வந்து சாதா நூலே நல்லா திக்காக பைண்டிங் நூல் மாதிரி இருந்தால் அதையும் போட்டு லாஸ்ட்டில் ஒரு முடி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டோமா. இப்போ எப்படி இதை வந்து கோக்க போகிறோன்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இந்த துளகா சாமந்தியில் இந்த மாதிரி இப்போ காம்பு, இதில் வந்து காம்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி காம்பு இருந்து இதுக்கு பெருசாக காம்பு இருந்ததுன்னா அந்த காம்பை நம்ம கட் பண்ணிடணும். அவங்களே இதை கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ இது காம்பு இருந்ததுன்னா இப்படி நீட்டின்னு இருக்குங்க. அது இருந்ததுன்னா தான் கட் பண்ணணும். இப்போ இது தேவையில்லை, இதுக்கு கரெக்டாக இருக்குது. துளுக்க சாமந்தி ரைட்டாக இருக்குது, கட் பண்ண வேண்டாம், இருங்க. அப்புறம் வந்து இப்போது ரெட் ரோஸும் ரெட் ரோஸில் நம்ம காம்பு கட் பண்ண வேண்டாம். இப்போ துளசிக்கு தான் என்ன பண்ணணும்னா, இவ்வளோ ஒரு இந்த விரலில் வந்து இப்படி ஒரு இவ்வளோ நீளத்துக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் அவ்வளோ நீளத்துக்கு கொஞ்சம் துளசியை கட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அதில் கட்டும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரிங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா துளசியும் நம்ம அதையும் நம்ம சுவாமிக்கு போடலாம். அதை அப்படியே வை, அதை வந்து நம்ம தண்ணியில் துளசி தீர்த்தத்தில் கூட போடலாம். ஏன்னா இந்த துளக்கா சாமந்திக்கு நடுவில் இந்த துளசி இந்த ரோஸெல்லாம் வச்சு தான் கட்ட போகிறோம். இப்போ ரொம்ப பெரிய இதுவாக இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும், நம்மளுக்கு நல்லா இருக்காது பார்க்க. அதனால தான் நம்ம பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா துளசியும் நம்மளுக்கு வேண்டிய அளவுக்குங்க, இந்த மாலைக்கு நடுவில் கட்டுற அளவுக்கு நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் நம்ம துளசியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். ரெட் ரோஸும் இருக்குது, நம்மக்கிட்ட வந்து துளுக்க சாமந்தி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, துளுக்க சாமந்தியை ஃபஸ்ட்டு எடுத்து இந்த முடிச்சு போட்ட வரைக்கும் இது பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பூ எடுத்து நம்ம அதில் கோக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 5 பூ கோத்துக்கலாங்க. நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ லென்த்து வேணுமோ அதுக்கு பண்ண போகிறோம். இப்போ நம்ம 5 பூ இதுக்கு கோத்துக்கலாம். 5 பூ கோத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, துளசி எடுத்து ஒரு துளசி அப்படி வச்சுட்டு வரிசையாக துளசியை வச்சு தான் உள்ளே தள்ளணும். அதில் வந்து ஒரு துளசி இப்படி வச்சா ஒரு துளசி அப்படி அந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா பஞ்சாக வரா மாதிரி இருக்கணும். நல்லா ஒரு 7-8 துளசி வைக்கலாங்க.
பார்த்திங்கன்னா இப்போது துளசி வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா red rose. Red rose red rose நடுவில் வரும், அப்புறம் திரும்பி துளசி. அப்போ தான் ஒரு காம்பினேஷன் அழகாக இருக்கும், எல்லோ க்ரீன் ரெட்டுன்னு. இதையும் நம்ம ஃப்ளவர் மாதிரிங்க ஒரு 6-7 ஃப்ளவர் வச்சுக்கலாம். அது ரவுண்ட் ரவுண்டாக வச்சு கொண்டு வரணும்.
திரும்பி துளசி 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 வச்சுட்டு அதை வைக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு திரும்பி துளசி வைக்கிறோம். இப்போ திரும்பி துளுக்க சாமந்தி ஒரு 5 வைக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் கட் பண்ணிக்கலாங்க. ஈவனாக ஒரே சைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம் அந்த துளசியை.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம அப்புறம் லாஸ்ட்டில் ஈவன் ஆக்கிக்கலாம். மாலையில் கட்டி முடிச்சுட்டு பண்ணிக்கலாம். அது திரும்பி துளசி வைக்க போகிறோம். ரோஸ் வைக்க போகிறோம். திரும்பி துளசி வைக்க போகிறோம். இல்லை இன்னொரு கொஞ்சம் ரோஸ் வச்சுட்டு துளசி வைக்கலாம், கொஞ்சம் திக்காக தெரியும். இதில் 2 செட்டு வச்சோம்ல, அந்த மாதிரி 2 செட் ரோஸ் வச்சுட்டு.
ஸோ இந்த மெத்தடில் தாங்க இப்போ ரோஸ் வச்சுருக்கோம். அப்புறம் திரும்பி துளசி வச்சுட்டு திரும்பி இதே மாதிரி துளுக்க சாமந்தி வச்சுட்டு இது ஒரு செட்டு இப்படி வரும். இதே மாதிரி இன்னொரு செட்டு பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். மாலையில் ரெண்டு சைடு இருக்கும் இல்லையா, ஒரு சைடு இதே மாதிரி நான் இதே மாதிரி ஒரு 20, அதாவது இப்போ ஒரு 5 வச்சுருக்கேன். துளசி ரோஸ் துளசி 5 வச்சுருக்கேன். துளசி ரோஸ் துளசி அந்த மாதிரி இன்னொரு 2 அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு செட் ஒரு சைடு இது அந்த மாதிரி இன்னொரு சைடும் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக கட்டி இந்த சைடும் ஃபுல்லாக கட்டிட்டோம் துளசி இதை வச்சு. இப்போ நம்ம இதுக்கு குஞ்சலம் ஃபஸ்ட் குஞ்சலம் கட்டிட்டு எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணலாம். குஞ்சலம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம கீழே தொங்குற அந்த குஞ்சலம் பண்ணுறதுக்கு, இந்த மாலையில் கீழே தொங்குற குஞ்சலம் பண்ணுறதுக்கு அவங்கவுங்க இஷ்டங்க. இதுக்கு வந்து ரோஸ் யூஸ் பண்ணிக்கலாம், துளசி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த துளுக்க சாமந்தி வச்சே பண்ண போகிறேன். எல்லோவையும் ஆரஞ்சையும் வச்சு காம்பினேஷன். ஃபஸ்ட்டு எல்லோ கோத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 3 தனித்தனியாக கோக்க போகிறோம். மூணு துளுக்க சாமந்தி எல்லோ கோத்துட்டு ஒரு நூல் எடுத்து முடி போட்டுட்டு இது பண்ணியிருக்கோம். இப்போ இதை நம்ம தனியாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு மாலைக்கு தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது தனியாக இப்போ இது ஒரு பீஸ். இப்போ திரும்பி ஆரஞ்சு கோக்க போகிறோம். நம்ம இஷ்டங்க. இதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரோஸு துளசியை வச்சு கூட குஞ்சலம் பண்ணலாம். நான் துளுக்க சாமந்தி வச்சே குஞ்சலம் பண்ணுறேன். ஆரஞ்சு, திரும்பி ஒரு ஆரஞ்சு, திரும்பி ஒரு ஆரஞ்சு. இதை பண்ணி இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து திரும்பி எல்லோ. இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாங்க. இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த மூணையும் அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம் நம்ம.
அது இல்லை, இது நடுவில் வரும். மூணுத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அந்த கீழேயும் நம்ம வந்து நூல் விட்டுருக்கோம். இப்போ கீழேயும் நம்ம முடிச்சு போட்டுக்க போகிறோம். மூணுத்தையும் சேர்த்து முடிச்சு போட்டோம். இப்போ கீழேயும் முடிச்சு போட்டுக்கலாம். இதுக்கு அந்த மாலையோட கட்டக்கூடிய குஞ்செல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ அந்த மாலை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. மாலை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு கீழே குஞ்சலத்தை ஜாயின் பண்ணிட்டா நம்ம ஃபுல் மாலை முடிஞ்சிடும். நம்ம மாலை போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கோம். இப்போ கீழே குஞ்சலத்தை கட்டிடலாம். இது கீழே தான், கீழே கட்டிடலாம்.
எக்ஸ்ட்ரா நூலை கட் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த சைடு மாலையோட இன்னொரு சைடையும் பண்ணிடலாம். மாலையோட இன்னொரு சைடை வேணாலும் நீங்கள் கட்டி அப்படியே சுவாமிக்கு போடலாம். நம்ம கட்டிடலாம். ஃபுல் மாலையை உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இப்போ நான் மாலை ரெடியாக எடுத்து நம்மளோட துலுக்க சாமந்தி மாலை with Tulasi and rose கட்டினது வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது. வித் குஞ்சலமும் பண்ணிட்டோம் நம்ம. கீழே வச்சும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம துலுக்க சாமந்தி மாலை வித் ரோஸ் கட்டினது நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுது. அழகாக அம்பாளுக்கு போடலாம் நம்ம. இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளவு பெருசு வேணுமோ நம்ம பண்ணிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.